ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னா, இன்றைக்கி ஆடிப்பெருக்கு, அதனால் அது ஸ்பெஷலாக வடையும் பாயசமும் எப்படி ஈஸியாக செய்யலாங்கிறத பற்றி இந்த வீடியோவில் பார்ப்போம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு நான் பாயசம் வச்சு காமிக்க போகிறேன். ரொம்ப சிம்பிளாக ஈஸியாக 10 நிமிஷத்தில் செஞ்சிடலாம். இப்போ நான் நெய் விட்டுட்டு கடாயில் முந்திரி திராட்சை வறுத்து எடுத்துக்கிட்டேன். வறுத்து எடுத்துட்டேன். வறுத்து எடுத்து வச்சுட்டேன் பாருங்கள். அடுத்ததாக பார்த்திங்கன்னா கொஞ்சமாக ஜவ்வரிசி எடுத்து, மாவு ஜவ்வரிசி தான் இருந்துச்சு, அதனால் அதை எடுத்து வெந்நீரில் கொதிக்க விட்ருக்கேன். அடுத்தது பார்த்திங்கன்னா கொஞ்சமாக சேமியா எடுத்துக்கிட்டேன். ஒரு 100 சேமியா இருக்கும் எடுத்துருக்கேன். நல்லா உடச்சிட்டு நல்லா செவக்க வறுத்துட்டேன். வறுத்துட்டு அதே கடாயிலே அப்படியே பாலை ஊற்றி கொதிக்க விட்டுட்டேன். அப்படியே வேக லைட்டாக கிண்டி விட்டுட்டு அப்படியே மூடி வச்சு வேக விட போகிறேன் பாருங்கள். இப்போ அது பாதி வெந்துக்கிட்டு இருக்குது. இப்போ பார்த்திங்கன்னா நான் வந்து அந்த கொஞ்சமாக ஜவ்வரிசி வெந்ததையும் எடுத்து இதில் சேர்த்துட்றேன். அரை வேக்காடு வெந்தோடனே ஜவ்வரிசியும் சேமியாவையும் சேர்த்தே வேக விட போகிறேன். இப்போ நான் ஒரு 5 நிமிஷம் மூடி வச்சேன்னா இப்போ பாயசம் ரெடி ஆகிடும். இப்போ பாருங்கள், நல்லா ரெண்டும் சேர்த்து வேக போகுது. வெந்துருச்சு பாருங்கள், ரொம்ப சூப்பராக வெந்துட்டு பாருங்கள். ஒரு 5 நிமிஷத்துலேயே வெந்து போய்டும் நல்லா. பாருங்கள், இப்போ நல்லா வெந்துருச்சு. இப்போ நான் அது கூட என்னென்ன போடலாங்கிறத பார்க்க போகிறேன். இப்போ ஏலக்காய் தட்டி போட்டுக்கிறேன். இப்போ அடுத்ததாக நம்ம வந்து வறுத்து வச்ச முந்திரி திராட்சையும் போட்டுக்கலாம். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இதுக்கு வேண்டிய சர்க்கரை போட்டுக்க போகிறோம். இப்போ நான் எல்லா சர்க்கரையும் போட்டுட்டு இப்போ கலந்துட்டு காமிக்கிற பாருங்கள். பாயசம் ஒரு 5 நிமிஷத்தில் ரெடி ஆகிடுச்சு பாருங்கள். காய்ச்சின பால் இருந்தது, அப்படியே அந்த வதக்கின கடாயிலே சேமியா வறுத்த கடாயிலேயே அப்படியே ஊற்றி வேக வச்சு 5 நிமிஷத்தில் பாயசம் செஞ்சு ரெடி பண்ணியாச்சு. இப்போ பாருங்கள், நல்லா க்ரீமியான பாயசம் ரெடி ஆகிடுச்சு. நீங்கள் வேணாக்கா இதில் வந்து கொஞ்சமாக உப்பு போட்டுக்கிறோம், அந்த டேஸ்ட் என்ஹான்ஸ் பண்ணுறதுக்காக. அடுத்ததாக பார்த்திங்கன்னா நான் வந்து உளுந்து வந்து வடைக்கு ஊற போட்டிருக்கேன். ஒரு 100 உளுந்துக்கு ஒரு 2 டேபிள் ஸ்பூன் பச்சரிசி போட்டு ஊற வச்சு நான் ஃப்ரிட்ஜில் எடுத்து வச்சுட்டேன் 1 மணி நேரம். இப்போ அரைச்சி எடுத்தேன்னா மாவு பாருங்கள் இந்த கன்சிஸ்டன்சியில் இருக்குது. அதில் வந்து நான் பச்சை மிளகா போட்டு அரைச்சிருக்கேன். பச்சரிசி போட்டுக்கிட்டோம்னா நம்மளுக்கு எண்ணெய் குடிக்காமல் இருக்குங்கிறதுக்காக நம்ம பச்சரிசி போட்டிருக்கேன். இப்போ நல்லா இப்போ பார்த்திங்கன்னா நல்லா அடித்து விட்டுக்கணும் மாவை. இப்போ மிக்சியில் போட்ட மாவுங்கிறதுனால இதை நல்லா அடித்து விட்டுட்டோம்னா நல்லா ப்ளஃபியாக வரும். உங்களுக்கு ரப்பர் மாதிரி இருக்காது வடை. இந்த டிப்ஸை வந்து நீங்களும் ஃபாலோ பண்ணுங்கள். நல்லா அடிச்சிட்டோம்னா தான் வந்து சாஃப்டாகவும் இருக்கும், மேலே மொறு மொறுன்னு இருக்கும் பச்சரிசி போட்டதுக்கு. இப்போ நான் அது கூட இஞ்சி, வெங்காயம், கருவேப்பிலை, அப்புறமா பார்த்திங்கன்னா கொஞ்சம் பெருங்காயமும் போட்டுக்க போகிறோம். அந்த பெருங்காயமும் சேர்த்து போட்டுட்டு இப்போ நல்லா அடித்து நல்லா பிசைஞ்சிக்கணும். அப்போ தான் சாஃப்டாக இருக்கும், மேலே கிறிஸ்பியாக இருக்கும் பச்சரிசி போட்டதுனால. நல்லா அடித்து விட்டுட்டு இப்போ நம்ம வந்து வடை தட்டி போட்டு காமிக்க போகிறேன். இப்போ பாருங்கள், 10 நிமிஷத்தில் வடையும் ரெடி ஆகிடுச்சு பாருங்கள். இப்போ வந்து நல்லா குண்டு குண்டாக வரும். இது ஃப்ரிட்ஜில் நம்ம வச்சுட்டு எடுத்தோம்னா மிக்சியில் அரைக்கும் போது அது ஹீட் ஆகாமல் இருக்கும். பச்சரிசி போடுறதுனால ஒரு 2 டேபிள் ஸ்பூன் 100 உளுந்துக்கு போட்டிங்கன்னா போதும்.
ஒரு டேபிள் ஸ்பூன் போட்டாலே போதும் 100 உளுந்துக்கு. ஆமாம், போட்டு எடுத்தோம்னா எவ்வளோ வடை மொறு மொறுன்னு மேலே கிறிஸ்பியாக செவப்பாக இருக்குது பாருங்கள். நல்லா கோல்டன் கலரில் வந்திருக்கு. உள்ளே வந்து சாஃப்டாக இருக்கும், நல்லா குண்டு குண்டாகவும் இருக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். இதே மாதிரி நீங்களும் வடையும் பாயசமும் செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள், குழந்தைங்களுக்கு கொடுங்க, ஹாப்பியாக என்ஜாய் பண்ணுங்கள். Okay, bye bye, thank you.